நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு வந்து காத்திருக்க அனைத்து மக்களுக்குமே வந்து ஒரு அருமையான தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு வந்து கூடிய சீக்கிரமே வர இருக்குதுங்க. அதாவது TNPSC மற்றும் TNTRBலேருந்து அறிவிக்கப்பட்ட ஆனுவல் பிளானர் வந்து வெளியாக இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மற்றும் டீச்சர்ஸ் எலிஜிபிள் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அந்தந்த மாதத்துக்கு எந்தெந்த மாதத்துக்கு வந்து வெளியாக போகுதுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் மனசில் வச்சு அந்தந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து இப்போவுமே வந்து படிக்க தொடங்கிங்க. நம்ம இப்போ என்ன வேலை வாய்ப்பு பார்க்க வரோம்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி திருநெல்வேலியிலேருந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு சுகாதார பணித்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Job Location பார்த்தீங்கன்னா திருநெல்வேலின்னு சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிக் ஜாப்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit, salary detail, selection process எல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து எக்கச்சக்கமான போஸ்ட் என்ன vacancy, dental surgeon, dental assistant, audiologist, nutrition counsellor, IT coordinator, hospital quality manager, radiographer, OT assistant, nursing attendant, OT technician, assistant data entry operator, programming, district quality consultant, psychometric social worker, RMNCH counsellor, AYUSH medical office, Ayurveda medical office, therapeutic assistant, Siddha doctor, dispenser மாறுபட்ட எக்கச்சக்கமான போஸ்ட் என்ன வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலிடங்கள் பார்த்தீங்கன்னா 38 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BSc degree, MSc degree, BSMS, nursing, diploma in pharmaceutical, D Pharm, any other degree முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 13,500லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். அதே போல் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து அதர் போஸ்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டென்டல் சர்ஜனுக்கு வந்து 34,000 ரூபாய், டென்டல் அசிஸ்டன்ட் வந்து 13,800 ரூபாயும், நியூட்ரிஷனல் கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாயும், ஐடி கோஆர்டினேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாயும், ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி மேனேஜருக்கு வந்து 60,000 ரூபாயும், ரேடியோகிராஃபருக்கு வந்து 8,000 ரூபாயும், ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 6,000 ரூபாயும், டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கவுன்சிலருக்கு வந்து 40,000 ரூபாயும், ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 34,000 ரூபாயும், தெராபிட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், சித்த டாக்டருக்கு வந்து 40,000 ரூபாயும், டிஸ்பென்சருக்கு வந்து 15,000 ரூபாயும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து நிரம்பி இருக்கணுங்க. மேக்ஸிமம் வந்து மென்ஷன் பண்ணலைங்க. யார் வேணாலும் எந்த வயசு இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 11/1/2024 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/1/2024 ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஃபார்ம்
டவுன்லோட் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி திருநெல்வேலின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. பேஜ் 1, பேஜ் 2 அப்படி ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே வந்து ஃபில் பண்ணணுங்க. உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பொசிஷன் சொல்லிட்டு நேம் ஆஃப் the அது கொடுக்கணும். அப்ளிகேஷன் நேமு, உங்களோட ஃபாதர் நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ் லிமிட், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட ஜெண்டர் மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், ஆதார்னா ஆதார், உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஃபுல் அட்ரஸ் வந்து டோர் நம்பரோட சேர்த்து எழுதி கீழே இருக்கிற சேவ் பின் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு கீழே சேவ்னு சொல்லிட்டு பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து திரும்பவுமே வந்து சூஸ் ஃபைல் கொடுத்துருப்பாங்க. உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கான 2 MB உள்ள ஒரு ஃபைல் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாங்க. தமிழ், இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா அது ரெண்டும் டிக் பண்ணிட்டு, அதர் தெரியும்னா அதருக்குமே நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th 12th முடிச்சிருக்கிற அந்த இது, இயர் ஆஃப் பாசிங் அந்த மாதிரிப்பட்ட எல்லாமே, பர்சன்டேஜ் மார்க்கு எல்லாமே வந்து கரெக்டாக அதில் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. கீழே யூஜி டிகிரி, டிப்ளமோ அந்த மாதிரிப்பட்ட எந்த இது முடிச்சிருக்கீங்களோ அந்த இயரில் உள்ள எந்த படிப்போ அந்த படிப்பு போட்டு எந்த இயரில் பாசிங்கோ அந்த இயரில் பாஸு, உங்களோட பர்சன்டேஜ் லெவல், உங்களோட போஸ்ட் கிராஜுவேட் இருந்ததுன்னா post graduate, name of the institute, year of passing அந்த மாதிரிப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து எஸ்எஸ்எல்சிக்குள்ளது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே போல் 10th 12த்துக்குள்ளே அதை அப்லோட் பண்ணணும். டிப்ளமோ படித்து கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடித்தா அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து நீங்கள் எந்த ஒரு நேம் ஆஃப் the institute, எந்த இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருந்தீங்க, எந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க, உங்களோட டீட்டெயிலாம் வந்து கீழே நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற மெடிக்கல், பேராமெடிக்கல், டெக்னிக்கல் கோர்ஸ் இந்த மாதிரி பட்டது முடிச்சிருந்தா அந்த இதில் கிளிக் பண்ணிக்கணும். அதே போல் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து எல்லா இதுவுமே நீங்கள் சப்மிட் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு அந்த டிக் பட்டனை நீங்கள் வந்து டிக் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். அடுத்தது கீழே இருக்கிற உங்களோட என்டர் கேப்சா கேட்டிருப்பாங்க. அந்த என்டர் கேப்சாவை வந்து நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சேவ் கொடுத்து சப்மிட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.